உச்சகட்ட பாதுகாப்பு வளையத்தில் சென்னை, தமிழகத்தில் தொடங்கியது மோடியின் அலை. பிரதமர் மோடி இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்டு வருகிறார். முதலில் தமிழகம் வந்த பிரதமர் மோடி திருச்சியில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவிற்கு பிரதமர் மோடி வருகை தந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தென் மாவட்டத்தில் நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் மீண்டும் இன்று சென்னை வருகிறார் பிரதமர் மோடி. சென்னை மற்றும் கல்பாக்கத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரவுள்ளதை அடுத்து சென்னையில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் இன்று மாலை நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். இதனால் அந்த பகுதியில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக கல்பாக்கத்தில் உள்ள அணு உலை ரியாக்டர் மேம்பாட்டு திட்டத்தை பார்வையிடுகிறார். அதன் பிறகு பாஜக கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதனால் சென்னை மாநகரத்தில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
2013 இதே ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கார். 2013 இதே சிந்தட்டிக் ட்ரக் கடத்திக்கிட்டு போய் 4 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 2013. இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. காவல்துறை ஒரு நண்பர் சொன்னார், எஃப்ஐஆர்ல அனுப்பிச்சு வச்சார், சென்னையில தான் பிடிச்சாங்க. இன்னைக்கு 2024 11 ஆண்டுகள்ல ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் கிரிமினலா உருவாயிருக்கிறார். அன்னைக்கு பிடிபட்டது வெறும் 20 கிலோ, இதே ட்ரக், இதே சிந்தட்டிக் ட்ரக். இன்னைக்கு 11 ஆண்டுகள் கழித்து 3500 கிலோ 2000 கோடி நம்ம பேசிட்டு இருக்கோம்னா கன்சைன்மெண்ட் இன்டர்நேஷனல் கனெக்ஷன் பேசுறோம். காவல்துறை கண்காணிக்கணும். ஒருக்கா ட்ரக் அஃபண்டரா இருக்காங்க, அவர் மேல எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, பெயில்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக்னால சுத்த முடியுதுங்கன்னா? இந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிபி போய் ஒரு அவார்டு வாங்குறாரு, சினிமா துறையில் ஒரு கம்பெனி நடத்துறாரு, மிகப்பெரிய மனிதர்கள் நண்பர்களா இருக்கிறாங்க, திமுகவுடைய முதல் குடும்பத்திற்கு நட்பா இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியும், ஓ இது ஒரு நல்ல ஒரு ஆள் இருக்கு, டிஜிபிடி அவார்டு வாங்குறாரு, நம்ம பழக ஆரம்பிப்போம். அதனால் ஜாஃபர் சாதிக் ஏதோ நீங்க இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது. 2013 காவல்துறை இது மறுக்கட்டும், நான் எஃப்ஐஆரே கொடுக்கிறேன். 2013 ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில. 11 ஆண்டுகள்ல விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். 2024 இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறி இருக்கின்றார். இது நாம புரிஞ்சுக்கணும். இது சிஸ்டமிக் ப்ராப்ளம். கோயம்புத்தூர்ல சூசைட் பிளாஸ்ட் பண்றானா தமிழ்நாடு அரசினுடைய வாண்டட் லிஸ்ட் இருக்கிறான், காவல்துறை வாண்டட் லிஸ்ட்ல கண்காணிக்கல. ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாம்பரா மாறுறான். 20 கிலோ சிந்தட்டிக் ட்ரக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் 11 ஆண்டுகள்ல 3500 கிலோ ஹேண்டில் பண்றான். அப்ப தவறு எங்க இருக்குன்னா, காவல்துறை கண்காணிக்கணும். காவல்துறையினுடைய முதன்மை வேலை.
அது சரி பண்ணணும். முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும். அவர் தான் உள்துறை அமைச்சர், பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும். இவர்கள் ஏதோ புதிதாக உருவாகலீங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான். புதுசாலாம் கிரிமினல்ஸ் are not born, இருக்கிறவன் தான்.